முற்பிறவியில் தானம் செய்யாத பெண்ணுக்கு தங்கமழை பொழிய வைத்த ஆதிசங்கரர். ஆதிசங்கரர் பிரம்மச்சாரியாக இருந்த காலத்தில் தினந்தோறும் பிச்சை எடுத்து உண்பது வழக்கமாக இருந்தது. ஒரு துவாதசி நாளன்று ஒரு ஏழை பெண்மணியின் வீட்டின் முன் நின்று பவது பிக்ஷாம் தேகி என்று கூறி பிச்சை கேட்டார். அந்த பெண்மணி மிகவும் ஏழ்மை நிலையில் இருந்தார். வீட்டில் ஒரு துளி உணவு கூட இல்லை. எனினும் ஆதிசங்கரர் போன்ற ஒரு தெய்வ குழந்தையை வெறும் கையுடன் அனுப்ப விரும்பாத அவர் அடுத்த நாள் பாரணைக்காக வைத்திருந்த ஒரே ஒரு வாடிய நெல்லிக்காயை மட்டும் எடுத்து வந்து மிகுந்த பக்தியுடன் ஆதிசங்கருக்கு பிச்சை அளித்தார். அந்த பெண்ணின் அன்பால் நெகிழ்ந்த ஆதிசங்கரர் அவருக்கு செல்வம் அருளுமாறு மகாலட்சுமியை பிரார்த்தித்தார். ஆனால் அந்த பெண்மணி முற்பிறவியில் எந்த தருமமும் செய்யவில்லை என்பதால் இந்த பிறவியில் அவருக்கு செல்வம் வழங்க முடியாது என மகாலட்சுமி முதலில் மறுத்ததாக கூறப்படுகிறது. முற்பிறவியில் தர்மம் செய்யாவிட்டாலும் இப்போது தன்னிடம் இருந்த கடைசி உணவையும் நெல்லிக்கனி மனமுவந்து தானம் செய்து அந்த பெண்ணின் தர்ம குணமே அவருக்கு செல்வத்தை பெற்று தரப்போதுமானது என்று ஆதிசங்கரர் வாதிட்டார். அவர் மகாலட்சுமியை துதித்து கனகதாரா ஸ்தோத்திரத்தை 21 ஸ்லோகங்கள் பாடினார். ஆதிசங்கரரின் துதியால் மனம் குளிர்ந்த மகாலட்சுமி அந்த ஏழை பெண்ணின் வீட்டின் முன் தங்க நெல்லிக்கனிகளை மழையாக பொழியச் செய்தாள். இந்த சம்பவம் கேரளாவின் எர்ணாகுளம் மாவட்டத்தில் உள்ள புன்னர்கோடு என்ற கிராமத்தில் நடந்ததாக நம்பப்படுகிறது. இன்று அந்த இடம் ஸ்வர்ணத்து மனா தங்க வீடு என்று அழைக்கப்படுகிறது.